வணக்கம் அன்பு நேயர்களே, நமது கிருத்திகை ஜோதிட சேனல் வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிந்தனைகளை கண்டு வந்துள்ளோம். அவ்வகையில் இன்று நாம் நமது ஜோதிட ராசி கட்டத்தில் குரு கேது குரு ராகு இருக்கும்போது எவ்வாறான வாழ்க்கை முறைகளை நீங்கள் வாழ்ந்து கொண்டுள்ளீர்கள், வாழ்ந்து வந்துள்ளீர்கள், வாழப்போகிறீர்கள் என்று நீங்கள் இந்த காணொளி வாயிலாக மிக தெள்ள தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்பு நேயர்களே, இங்கே பாருங்கள். இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உங்களது ராசி கட்டத்தில் இருக்கும்போது எவ்வாறான பலன்களை அவர்கள் நடந்து கொண்டு செய்து முடிப்பார்கள் என்றால், குரு ராகு நீங்கள் பிறக்கும்போதே ஒரு இழப்புகளை சந்திக்க நேரிடும். பிறந்தது முதல் நீங்கள் கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதோ அல்லது ஒரு வயது ஆன பிறகோ ஒரு இறப்பு சம்பந்தமான விஷயங்கள் உங்கள் குடும்ப சுற்றத்தில் நடந்து இருக்கும். உறவுகள் கூட இருந்திருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் குருவும் கேதுவும் இந்த அமைப்பு எவ்வாறான அமைப்பு என்றால், எவருக்கும் பயப்படாத அமைப்பு, கொஞ்சம் ரகடான பாய்ஸ் அப்படி என்று சொல்லக்கூடிய அமைப்பு, ஒன்றுக்கு மேற்பட்ட திருமண பந்தங்களை உருவாகக்கூடிய அமைப்பு, சமூகத்தில் கட்டமைப்புகளை மீறி செயல்படும் தன்மையும் இந்த குரு கேது குரு ராகுக்கு உள்ளது. குரு ராகு பொதுவாக இந்த கோயில்களில் அர்ச்சனை செய்பவர்கள், பூசாரிகள், வழிபாடுகளுக்கு உதவுவது, கோயில் தொண்டுகளில் இருப்பது குரு ராகு குரு கேதுவுக்கு மிக நெருங்கிய தொடர்புள்ளது. இவர்கள்தான் அங்கே ஆடலும் பாடலும் அலங்காரங்களும் தன்னை தனித்துவமாக காட்டிக்கொள்ளும் எண்ணங்களையும் இவர்கள் செயல்படுவார்கள். இவர்கள் ஆடை முதல் அணியும் ஆபரணம் வரை தனித்துவமாக இருக்கும். கைகளில் அணிகலன்களை விதவிதமாக அணிந்து கொள்வது, கலர் கலராக கயிர்களை கட்டிக்கொள்வது, நெற்றியில் திருநீறு சந்தனம் பெரிய அளவு இட்டுக்கொள்வது, முடியை அதிகமாக வளர்த்து கொண்டு அதை ஒரு பிம்பம் போல் காட்டிக்கொள்வது, கழுத்தில் மதத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சடங்குகளுக்கு உட்பட்ட காரியங்கள் அனைத்தும் கழுத்தில் தொங்கவிட்டுக் கொள்வது, இது போன்ற இவர்கள் தனித்துவமாக செயல்படும் எண்ணத்தில் இவர்கள் ஒவ்வொன்றாக செய்வார்கள். இது ஆன்மீக வழியில் அறவழியில் செயல்படும் போது அவர்கள் குடும்பத்திற்கும் அவருக்கும் எந்த ஒரு தீங்கும் வெகுவாக வராது. ஆனால் இதே அமைப்பில் தான் உள்ளது மது பிரியர்களும் மதுக்கடை நடத்துபவர்களும் கொடூரமான சம்பவங்களில் ஈடுபடுவரும் கொடூரமான சிந்தனைகளை செய்பவரும் இதே குரு ராகு குரு கேது இணை உள்ளவர்கள்தான். வேற்று ஜாதி, வேற்று மொழி, வேற்று மதத்தில் திருமணம் செய்யும் அமைப்பும் இந்த குரு ராகு உள்ள ஆண் பெண் இருவருக்கும் இருக்கும். திருமண பந்தத்தில் சிக்கல்களும் குழப்பங்களும் வழக்கு பஞ்சாயத்துகளும் சந்திக்குமான அமைப்பு இந்த குரு ராகு குரு கேது உள்ள கிரகங்கள் இணைவு. இங்கே பாருங்கள், உங்களது ராசி கட்டத்தில் இது போல அமைப்பில் இருக்கும் பட்சத்தில் உங்கள் குடும்பத்தில் இருக்கும் ஒருவருக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி சிந்தனையும் இந்த மாதிரி செயல்களும் நிச்சயம் நடைபெறும். அவ்வாறாக இருப்பவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சிந்தித்து நிதானமாக செயல்படுவதே சாலச் சிறந்தது என்பார்கள். சிந்தித்து செயல்படுவது என்றால் என்ன? அறவழியில், ஆன்மீக வழியில், நெறி வழியில் சிந்தனைகளை அவர்கள் வளர்த்து கொள்ள வேண்டும், அதை கற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் இந்த அமைப்பில் உள்ளவாறு இவர்களுக்கு சேரும் நண்பர்களும் இவர்கள் சுற்றமும் இவர்களை பாதிக்கும், கெடுதலுக்கு இழுத்து செல்லும். கோர்ட்டு கேஸ் வழக்கு பஞ்சாயத்துகள் அனைத்திலும் இவர்கள் ஏறாத இடமில்லை என்ற அளவுக்கு இவர்கள் வாழ்க்கை நடந்தேறும். அவ்வாறான இந்த மாதிரி அமைப்பில் உள்ள குரு ராகு குரு கேது உள்ள நண்பர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். செயல்களை செய்துவிட்டு அதுக்கான வழியை தேடாமல் வருமுன்னே காப்போம் என்ற அளவில் இவர்கள் சிந்தனையில் மாற்றிக்கொண்டால் வாழ்க்கை நன்றாக பிரகாசமாக இருக்கும். அன்பு நண்பர்களே, இதுபோல் இருக்க நண்பர்கள் பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஈஸியாக வேறு மத நபர்களை திருமணம் செல்லும் திருமணம் செய்து கொள்ளும் பாக்கியம் இந்த பெண்களுக்கு நடந்தேறும். இவர்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் பந்தத்திலும் ஈடுபடும் வாய்ப்புகளும் மிக அதிகமாக இருக்கும். அதனால் கவனமாக எச்சரிக்கையாக இருந்து செயல்படுவதுதான் நல்லதே தவிர செய்த பிறகு இதற்கான தீர்வை தேடுவது சரியாக இருக்காது. அந்த தேர்வும் செய்தால் மாறிவிடுமோ என்ற எண்ணமும் உங்களுக்கு இருக்குமானால் அது மிக தவறான எண்ணமாகத்தான் இருக்கும். அந்த மாதிரி எந்த ஒரு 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 செயலுக்கு இன்னொரு விளைவை கொண்டு போய் ஒரு பரிகாரம் செய்வதோ, கோயிலில் ஈடுமுறை போடுவதோ, அல்லது அங்க பிரதட்சணம் செய்வதோ, அலகு குத்தி கொள்வதோ, தன்னை விமர்சையாக காட்டிக்கொள்வதற்கு வேல் குத்துவது, அலகு குத்துவது, காவடியெல்லாம் மிக பிரம்மாண்டமாக எடுப்பதெல்லாம் இந்த மாதிரி பிரம்மாண்டமான செயல்களில் ஈடுபடும் அனைத்து நபர்களும் இந்த குரு ராகு குரு கேதுகளுக்கு இருக்கும். இவர்கள் பிரம்மாண்டமாக என்ன செய்வார்கள் என்றால் அடுத்தவர்களை கெடுக்கும் சிந்தனை தான் அதிகமாக இருக்கும். அடுத்தவர்களுக்கு தொல்லை கொடுக்கும் சிந்தனை அதிகமாக இருக்கும். அது குடும்பத்திலும் இருக்கும், தெருவுக்குள்ளேயும் இருக்கும், ஊர்களிலும் இருக்கும், நாடுகளிலும் இருக்கும். இது போன்ற அமைப்பு அனைத்து மதத்திலும் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் இவ்வாறாக தான் செயல்படுவார்கள். கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது வாழ்க்கைக்கு மிக நல்லது. அன்பு நண்பர்களே, நமது கிருத்திகை ஜோதிட சேனல் வாயிலாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரக இணைவுகளையும் உங்களது ராசி கட்டத்தில் இருப்பதற்கான பலன்களை தெரிந்து வந்து உள்ளோம். உங்களுக்கு ஏதேனும் கேள்விகளும் சந்தேகங்கள் இருந்தால் நமது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்து உங்களது கேள்விகளை கேட்டு அதற்கான பதில்கள் கிடைத்து வெற்றி பெறுமாறு வாழ்த்துகிறோம்.
அன்பு நண்பர்களே, மீண்டும் இன்னொரு காணொளி வாயிலாக சந்திப்போம். வணக்கம், வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம்.